இவர்கள் அடிக்காது, இவரே ஆட்டு கொண்டிருக்கிற கேங்க லீடர் எங்க?
எங்கிருக்கிறார்?
எங்க இவங்க கேங்க லீடர்? தவறா பார், இவ தான் அந்த கேங்க லீடர். முட்டா மேஸ்திரி இப்பேட்டைக்கு மேஸ்திரி. டிக்கி டிக்கி டக்கு டிக்கி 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 சிறக்குதிகார் போட்டி அவளை குமுறு அவளை.
இவர்தானோ?
ஈஸியா? பார்த்தாயா எங்க ஆயா வடை சுடுவோ சொயிட்டு போட்டு நின்னுங்கிறான்.
ஏண்டி இப்ப இவர்
அக்கா
ஐயோ என்ன கண்கொள்ளா
என்ன செஞ்சாரு?
இவ்வளோ நேரம் நம்மள அடியா அடி அடிச்சாராக்கா.
காட்சி.
அடிச்சாரா?
ஆமா, இவர் அடிச்சடி எப்படி தெரியுமா இருந்தது?
அவர் அடிச்ச அடி எப்படி இருந்தது?
இவ்வளோ நேரம் இவர் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணி அடியா அடி அடிச்சாராக்கா.
எப்படி?
இவர் அடிச்சடி எப்படி தெரியுமா இருந்தது? பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படிக்கா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
எப்படி?
சப்புன்னு இருக்கும்.
குட்டியாயி உனக்கு பரடா பண்ணி.
பிரபு, அவள் என்ன வார்த்தை சொல்லிவிட்டார்?
என்ன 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 வைத்தான்?
நீ சப்பு சப்பு என்று அடித்தாய் என்னை.
நானா தப்பு படுவாய்.
அவதான் சொன்னால,
ஏய் வாய மூடுற போதும். அவ என்ன சொல்லிட்ட அப்படி யாரா நீ?
அவதான் சப்பு சப்புன்னு ஆச்சுன்னு சொன்னான்.
அவ ஒரு முறை சப்ப சொன்ன, நீ எத்தனை முறை சப்ப சொல்றது?
நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம்.
ஏன்
எங்க காதில ரோமம் அதிகம் இல்லை, ரோமம் என்றால் மயூரு.
ஏன் செவுடா? என்னடா பாவி மயிறு கீறுன்ற?
ஏன் மயிர் நான் கேவலமா பேசுறேன்? காஞ்சிபுரத்தில் போய் பாரு, அந்த வரதராஜ பெருமாளுக்கு வீசுவது என்னது?
அது ஒயிட் கலர்ல வெஞ்சாமரன்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்வார்கள். அது ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
கவரிமான் மயிறு மயிறு மயிறு.
யாருன்னா பகவானுக்கு போய் மயிரால காத்து ஓட்டுவாங்களா?
போய் பாரு, தேவடியாளுங்களா வேற என்ன?
இவங்களுக்கு எங்கடா நேரங்குதாங்க போ.
நாங்க சுத்தி கிடக்குறோம், நாங்க பை பஸ் பை பஸ்.
இறக்கை திரளும் புளிய மரமும் வேட்ட மரமும் பைபாஸ்
என்ன பாரு, காஞ்சிபுரமே நாங்க போனது கிடையாது பாரு.
போயிருந்தா தெரிஞ்சிருக்குமே.
ஐயா அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. நீங்கள் என்னதான் சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சரி, எங்கள் உடலை சக்க சக்கையாக பேர்த்தெடுத்தாலும் சரி, உங்களிடத்தில் இந்த மொத்தத்தை வாங்காமல் நாங்க செல்லவே மாட்டோம்.
வேட்டையாடினால ஏய் பெண்ணே வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிடு.
என்ன
எனக்கே 10 மனைவிமார்கள் இருக்கிறார்கள். தக்கனுடைய பெண்களை முறைப்படி திருமணம் செய்தவன் 10 பெண்களை விட்டுவிடு, ஓடிவிடு.
என்ன சொல்றீங்க? 10 மனைமார்களா? ஐயா 10ல 1 11 என்ன வச்சுக்கோங்க, 12 அவளை வச்சுக்கோங்க, 13 அவளை வச்சுக்கோங்க.
ஏய் என்னடா வச்சுக்கிறா?
ஏன்
பிரபு, வைத்துக்கொள் என்றால் என்ன தெரியுமா?
என்ன?
நீங்கள் கதை வைத்துக் கொண்டிருக்கிறீர், அவர் கணக்கு நோட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் மிருதங்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் பெட்டியை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ உண்மை. ஆம் சரி.
இவர் ஒன்றிதான் தப்பு தப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார், நான் உலக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன். இதுதான் வைத்துக் கொள் என்ற அர்த்தம்.
யமத்துதரே, பூலோகத்தில் எதை வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம், கட்டிய மனைவி தவிர.
பிரபு. ஆம். ஆஹா, உனக்கு எத்தனையா?
புரிகிறதா?
10 11 எத்தனையா?
10 மனைவிமார்கள் இருக்கிறார்கள்.
உனக்கு 10, எனக்கு ஒன்று தானே, நான் வச்சுக்கினேன்.
தவறு. நாம் தேவர்கள்,
அதானே.
அப்படி இல்லடா,
அவர் மானிட பிறவிகள்.
ஆஹா,
நீ வச்சுக்க போற ஆளுக்கு போறாமே.
புரிகிறதா?
இல்லை அஞ்சாம. பாயா பாயா, உன்னை எனக்கு சுத்தமாக புரியல பாயா.
வேண்டாம், ஒரு புறமாக.
ஐயா உங்களால எங்களை எதுவுமே செய்யவே முடியாது.
நான் செய்யுமா?
அதற்காக
இந்த தொழிலை நாங்க காலகாலமா செஞ்சுட்டு வரோம்.
நீ ஏன் லப்பர் மாதிரி வளையிற? அப்படி இப்படி ஏண்டி வளையிறா?
எக்ஸசைஸ் பண்ணி பண்ணி அப்படி வந்துச்சுங்க.
ஓ, எக்ஸசைஸா?
ஆமா,
சூப்பரா வேலை.
ஏய், அது பிறவி குணமடா அவளுக்கு.
காலகாலமா.
ஓ, உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆ, பிறவி வரும்போதே அப்படிதான்.
அட போய்களே அம்மா, பார்த்தோன்னே அவர் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்குவாரு.
ஏன்னா அவருக்கு தெரியாம வேலை கொடுக்கறவே அவரு தானே.
ஆமா ஆமா, மோசமான ஆளு.
ஐயா, காலகாலமா இந்த தொழிலை செஞ்சுட்டு வரோம். முதல்ல எங்க பாட்டி செஞ்சாங்க, அப்புறம் எங்க அம்மா செஞ்சாங்க, இப்ப நாங்க செய்யறோம்.
ஓயா செஞ்சாலா?
பெண்களே,
என்ன?
ஓயா செஞ்சாலா?
ஆமா,
ஐயோ, அது பழைய ஆளு.
நான் அதனால
நீ புதுசு. அது பழசு தான் எப்பவும்.
ஆச்சி.
பெண்களே வேண்டாம், போய்விடுங்க.
ஐயா ஐயா, சொல்வதை கேளுங்கள். ஒரே ஒரு முத்தம் தானே. என்னை பார்த்தால் ஆசை வரவில்லையா?
இல்லை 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 இல்லை, என்னால் முடியாது.
காமம் வரவில்லையா? காதல் வரவில்லையா? மோகம் வரவில்லையா? கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் ஏன் முடியாது?
என் மனைவியை தவிர மற்ற பெண்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
ஐயா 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 ஐயா, மனைவி மனைவி மனைவி.
அது மூடு, அது மூடு, மூடு. அவர் மயங்கி விழுந்துருவாரு.
தட்டி சாத்திரி,
மூடு.
நான் என்ன கேக்குறேன்னா, உங்க மனைவி கிட்ட எல்லாத்தையும் என்கிட்ட என்ன இல்ல சொல்லு,
தட்டி சாத்திரி. ஏய், எது இருந்தாலும் அதை பார்க்கக்கூடிய அவசியம் எனக்கு கிடையாது.
எல்லாமே இருக்கு, எடுத்துக்கோ.
தேவையில்லை, எனக்கு தேவையில்லை, புறப்படு.
நானே கூப்பிடு.
ஏய், கணிகை குலத்தில் பெண்ணாக பிறந்து பதுமை கோமலா சத்தியத்திற்காக வாழ்ந்தாலே அவள் அல்லவோ உத்தமி. அடி நய வஞ்சகிகளே, அடி நச்சு பாம்புகளே, ஆணவக்காரிகளே, புறப்படுகிறேன்.
ஐயா, உங்களை பார்த்த பிறகு என் மனமே மாறிவிட்டது.
மாறிவிட்டதா?
அரும்பு மீசை, குறும்பு பார்வை, கோவம் பழம் போல் உதடி, சிவந்த கண்ணங்கள், இதெல்லாம் பார்க்கப்படுது என் மனசு.
ஏய் ஏய், பார்க்க போது
ஏய்.
தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.